வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், 21/7/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 20/7/2024க்கான Kerala லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸிங்கை பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கெஸிங் குரூப் இருக்குன்பா. கெஸிங் குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு கெஸிங் குரூப் வேணும் அப்படின்னா 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு, அதாவது 30 நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி, 6 மணி, 8 மணி Kerala அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து உங்களுக்கு கெஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க வந்து மெயின் சேனலில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கன்பா. அது மட்டும் இல்லாமல் ரிசல்ட் சேனல் இருக்குது. அந்த சேனலுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா மெயின் சேனலில் கொடுத்துருக்கேன். அது வந்து ஃப்ரீ தான். அதில் ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணிக்கான ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா 3 7 2. இந்த 3 7 2க்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருக்க கெஸிங்கில் பாருங்கள், 3 7 2 எல்லாமே கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 3 7 2 நம்ம வந்து 2 செட்டில் எதுவும் சேர்த்து கொடுக்கல. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்குன்பா. 3 7 2 அப்படின்றத வந்து அப்படியே திருப்பி வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்துருக்கலாம்பா. சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொடர்ந்து இதுக்கு முதல் நாள், அதாவது 19ஆம் தேதியும் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருக்குன்பா. சூப்பராக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வின்னிங் வந்து கிடச்சிட்டு வருது. டியரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வின்னிங் பார்த்திங்கன்னா கிடச்சிட்டு வருது. நம்மளுக்கு எதிர்பார்த்த மாதிரியே நம்மளுக்கு நம்ம 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரும் அப்படின்ற மாதிரி நம்ம பாக்ஸை பொறுத்த வரைக்கும் கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு வீக்லி ஒன்ஸ் நம்மளுக்கு டியரில் பார்த்திங்கன்னா ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா 2 நாள் தொடர்ந்து நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த பாக்ஸில் பாருங்கள் 2 3 கனெக்ட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 7 3 7 2 எதுவும் கனெக்ட் ஆகலை. நம்மளுக்கு 2 3 மட்டும் ஒரு பாக்ஸில் கனெக்ட் ஆகிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டு மெயினாக பாஸ் ஆகிருக்குன்பா. 3ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு மெயினாக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. சூப்பராக பாஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி 1 மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கும்பா. ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கு. போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. 2 செட்டில் நம்மளுக்கு சேர்த்து கொடுக்கல. ஆல் போர்டு நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியும் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. நம்மளுக்கு 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 5 5 2க்கு நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கலன்பா. 2ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக மாதிரி வந்திருக்கு. நம்மளுக்கு எந்த ஒரு வின்னிங் கிடைக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. அதுவும் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். மெயினாக நம்மளுக்கு ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னதில் நம்மளுக்கு ஆல் போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு.
8 மணிக்கு அது மட்டும் தான் பாஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 6ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடச்சிருந்தது அப்படின்னா அதை ஒரு சேர்த்து கொடுத்துருந்தோம் அப்படின்னா இது ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக ஆல் போர்டில் வெற்றி கொடுத்துருக்குன்பா. நம்மளுக்கு டபுள்ஸில் எதிர்பார்த்த நம்பர் எதுவும் வரல. 2 டபுள்ஸ் வந்துருக்கு. ஆனால் இப்போ நம்ம கொடுத்த டபுள்ஸில் எதுவும் வரல நண்பா, மிஸ் ஆகிருக்கு. சரி ஓகே, அடுத்து பாருங்கள், நாளைக்கு பாருங்கள் 21/7/2024க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 9 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 8, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 9 3 9 6 3 1 3 6 4 3 4 8. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 9 3 1 9 3 6 9 8 1 9 8 6 4 3 1 4 8 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 6 4 6 4லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 3 7 3 2 2 7 2 0 5 0 4 0. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 2 7 3 2 0 3 4 7 3 4 0 5 2 7 5 4 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 2 5 2லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கிங்க. அடுத்து பாருங்கள் 8 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 8 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 0 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 0 2 0 9 3 0 3 8 2 8 9 8 3. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 2 3 0 2 9 0 4 3 0 4 9 8 2 3 8 4 9. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 8 0 8 0லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. நம்ம கெஸிங் இல்லாமல் மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துட்ருக்கோம். போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி கூட வரக்கூடும். அதனால் பார்த்தீங்கன்னா மெயினாக உங்களுக்கு ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. 2ல் ஒரு நம்பர் உங்களுக்கு எது ஸ்ட்ராங்காக தோணுதோ அதை ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 மணி, 6 மணி, 8 மணி இந்த 3 ஷோவுக்கும் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 44008866 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்கள் கணக்கில் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்குன்னு தோணுச்சுனால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, பாய்.